வணக்கம் நேயர்களே. இன்றைய பதிவில் ஏழாம் வகுப்பு பருவம் 2 இயல் 2 கவிதை பேழை பூத்தொடுத்தல் அப்படிங்கிற கவிதையை பற்றி பார்க்கலாம். தமிழ் மொழி மிகச் சிறப்பு வாய்ந்தது. இது நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். பாவளர்த்து உயர்ந்த மொழி பாவேந்தர் போற்றுமொழி அப்படின்னு சொல்லுவோம். பூத்தொடுத்தல் அப்படிங்கிறத இது ஒரு புது கவிதையாக மதுரையை சார்ந்த உமா மகேஸ்வரி அப்படிங்கிற கவிஞர் எழுதியிருக்காங்க. இது புது கவிதை வடிவத்தை கொண்டது. இந்த கவிஞர் உமா மகேஸ்வரி அப்படிங்கிறவங்க மதுரை மாவட்டத்தில் பிறந்தவர். இவர் நட்சத்திரங்களின் நடுவே, வெறும் பொழுது, கற்பாவை உள்ளிட்ட கவிதை தொகுதிகளை படைத்த பெருமைக்குரியவர். மேலும் கவிதை, சிறுகதை, புதினம் என்ற பல வகையான இலக்கியங்களை படித்து கொண்டிருக்கிற ஒரு சிறந்த கவிஞர் அப்படின்னு சொல்லலாம். பூத்தொடுத்தல் அப்படிங்கிறதுல என்னத்தை பெருசாக சொல்லிட போகிறாங்க அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் இதில் நிறைய உண்மைகளை சொல்கிறாங்க. நம்ம வாழ்க்கையை அப்படியே சித்தரித்து காமிக்கிறாங்க. நம்ம வாழ்க்கை எப்படிப்பட்டது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. பூத்தொடுத்தல் நம்ம ஆயக்கலைகள் 64 அப்படிங்கிறது தெரியும். கலைகள் மனித வாழ்விற்கு எப்படிப்பட்டது? அழகூட்டக்கூடியவை. நம்ம ரசித்தோன்னா எல்லாமே அழகு தரக்கூடியதுதான். அதை எப்படி சொல்கிறாங்க பாருங்கள். தத்தி தாவும் குழந்தை முதல் தள்ளாடும் முதியவர் வரை யாவருக்கும் அழகுணர்ச்சி மிக்கவர்கள் தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும் இல்லைங்களா? அது மாதிரி நார் எடுத்து நறுமலரை தொடுப்பவளின் விரல் வளைவிலும் அழகு சிரிப்பதை கூறக்கூடிய கவிதை தான் இங்கே நமக்கு கொடுத்துருக்கிற கவிதை. சாதாரணமாக பூ தொடுக்கிறவங்ககிட்ட நம்ம எவ்வளவோ பேரம் பேசுவோம். அதை தொடுக்கிறது எவ்வளோ சிரமம், அதில் எவ்வளோ வாழ்வியல் தத்துவம் அடங்கியிருக்கு அப்படிங்கிறத நம்ம கவனிக்கிறதே இல்லை. இப்போ பாருங்கள், அதில் எவ்வளோ வாழ்வியல் தத்துவங்களை சொல்கிறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பூவை தொடுப்பது எப்படி அப்படிங்கிறார். இந்த பூவை தொடுப்பது எப்படி? சாந்தமானதொரு பிரபஞ்சத்தை சுமக்கின்ற ஒல்லித்தண்டுகள் இறுக்கி முடிச்சிட்டால் காம்புகள் கழுத்து முறியும், தளரப் பிணைத்தால் மலர்கள் தரையில் நழுவும் அப்படிங்கிறார். இந்த பூவை தொடுப்பது எப்படி? இந்த பூவை எப்படி நான் தொடுக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. சாந்தமானதொரு பிரபஞ்சத்தை சுமக்கின்ற ஒல்லித்தண்டுகள். இந்த பிரபஞ்சத்தில் எவ்வளோ கடினமான செயல்களாக இருந்தாலும் நம்ம என்ன செய்கிறோம், எப்படி அதை சால்வ் பண்ணி கொண்டு போகிறோம், அது எப்படி அப்படின்னா, பூ எவ்வளோ பெருசாக இருந்தாலும் காம்பு எவ்வளவோ சின்னதாக இருக்குது இல்லைங்களா? அதை எப்படி அது தாங்குதோ அது மாதிரி தான் நம்ம மேடு பள்ளம் கடினமான பாதைகளையும் கடந்து வர வேண்டும் அப்படிங்கிறாங்க. இறுக்கி முடிச்சிட்டால் காம்புகளின் கழுத்து முறியும் அப்படிங்கிறாங்க. அதாவது இந்த பூ தொடுக்கையில் அந்த நாரை நம்மளை அறியாமல் பாருங்கள் இறுக்கி போட்டால் என்ன ஆஞ்சிரும்? நாட்டை இறுக்கி முடிச்ச போட்டோன்னா காம்பு அப்படியே கழுத்து முறிஞ்சிரும், அந்த பூ வந்து கீழே விழுந்துரும். தளர பிணைத்தால் மலர்கள் தரையில் நழுவும். அதுவே இறுக்கி போட்டால் முடிச்சு எப்படி அவிழ்ந்து போயிடுது, அந்த பூ காம்பு முறிஞ்சு போயிடுதுன்னு கொஞ்சம் லூஸாக தளர பிணைச்சோன்னா என்ன ஆயிரும்? அந்த பூவே தரையில் விழுந்துரும் இல்லையா? அது மாதிரி தான் வாழ்க்கையும். மேடு பள்ளங்கள் நிறைந்தது தான். நம்ம இலகுவாகவும் எடுத்துக்கொள்ளணும், கடினமாகவும் கடந்து வரணும் அப்படிங்கிறதான். வாசலில் மரணம் நிற்பதறிந்தும் வருந்தாமல் சிரிக்கும் இந்த பூவை எப்படி தொடுக்க நான் அப்படின்னு கேட்குறாங்க. வாசலில் மரணம் நிற்பதறிந்தும் அப்படின்னா அந்த பூக்கு தெரியும், காலையில் பறிச்சா சாயங்காலம் என்ன ஆயிரும், பூ வாடி போயிடும். ஆனாலும் வருந்தாமல் எப்படி இருக்கிறது? சிரித்த முகத்தோடு நமக்கு மனமகிழ்வை தருகிறது அல்லவா? அப்போ இந்த பூவை எப்படி தொடுக்க நான் அப்படிங்கிறாங்க கவிஞர். எப்படி தொடுக்கிறது? ஒருவேளை என் மனமே நூலாகும் நுண்மை உற்றால் ஒழியே அப்படிங்கிறாங்க. என் மனசு ஒருமுகப்படுத்தி நூல் போல் அதில் ஒருங்கிணைத்து அந்த வேலையை செய்தால் மட்டுமே என்னால் அந்த கலையை சிறப்பாக செய்ய முடியும். அதுபோல தான் நம் வாழ்க்கையும் நாம் வந்து சிறப்பாக வாழணும் அப்படின்னா எந்த இடத்துல எது வந்தாலும் நம்ம என்ன பண்ணணும்? வந்து சமாளித்து வரக்கூடிய தைரியத்தை நாம் வளர்த்துக்கணும். இந்த பிரபஞ்சத்தினுடைய நல்லது கெட்டது எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சு வாழ கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு உண்மையை சொல்லக்கூடியதான் நமக்கு இந்த கவிதை. இதில் வந்து ஒரு மதிப்பெண் வினாக்கள் பாருங்கள். சரியான விடை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. போர் இல்லாத உலகத்தில் என்ன இருக்கணும்? சாந்தம். சாந்தம்னா என்னது? அமைதி. அமைதியாக அமைதி நிலவும் அப்படிங்கிறாங்க. முடிச்சிட்டால் என்னும் சொல்லை பிரித்து எழுதினால் எப்படி எழுதணும்? முடிச்சு கூட்டல் இட்டால், முடிச்சு கூட்டல் இட்டால். நிற்பது கூட்டல் அறிந்தும் அப்படின்னா நிற்பதறிந்தும். இந்த தூங்கிறது பாருங்க, இத்து கூட்டல் ஊ, உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும், அப்புறம் இத்து கூட்டல் ஆ, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதிப்படி இத்தும் ஆவும் சேர்ந்தா தா. அப்போ நிற்பதறிந்தும் அப்படின்னு எழுதணும். குருவினா பாருங்க, மலர்கள் எப்போது தரையில் நழுவும்? பாட்டிலேயே கொடுத்தாங்க பார்த்தீங்களா? தளர பிணைத்தால், தளர பிணைத்தால் மலர்கள் நழுவும், தரையில் நழுவும். ஒரே வார்த்தை தான் எப்போது அப்படிங்கிற இடத்துல, இந்த இடத்துல எப்போதுங்கிறத எடுத்துட்டு மலர்கள் தளர பிணைத்தால் பாருங்க, எப்போதுங்கிற இந்த ஒரு வரி, இந்த ஒரு வார்த்தையை மட்டும் எடுத்துட்டா மலர்கள் தளர பிணைத்தால் தரையில் நழுவும் அப்படின்னு விடை எழுதிடலாம். அடுத்தது பூவின் சிரிப்பை பற்றி கவிஞர் உமா மகேஸ்வரி கூறுவது யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க பாருங்க. என்னது? வாசலில் மரணம் நிற்பதறிந்தும் வருந்தாமல் சிரிக்கும் பூவின் சிரிப்பை பற்றி கவிஞர் உமா மகேஸ்வரி கூறுவது. இந்த யாதுங்கிறதை எடுத்துட்டு வாசலில் மரணம் நிற்பதை அறிந்தும் வருந்தாமல் சிரிக்கிறது அப்படின்னு கவிஞர் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கவிதையில் உள்ள நுட்பமான கருத்துக்களை புரிந்து கொள்ளவும் தங்களது மேலான கருத்துக்களை பதிவிடவும். நன்றி மாணவர்களே.